அனைவருக்கும் வணக்கம். காலகட்டத்தில் இந்த வெயில் இன்னைக்கு வந்து குளோபல் வார்மிங், பூமி வெப்பமாகுதல், இந்த மாதிரி பலதரப்பட்ட சூழலில் இன்னைக்கு மாறுபாட்டில் இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில வந்து இன்னைக்கு எது சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாத உணவு அப்படிங்கிறது குழந்தைகளை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருக்குது. நிறைய இன்னைக்கு குழந்தைங்க கேடான உணவுகளை தான் சாப்பிட்றதுக்கு முற்படுறாங்க, அதான் விரும்புகிறாங்க. அது கலரும் அவங்க மண்டைக்குள்ள வந்து பதிஞ்சிருக்குது. அதனால வந்து என்ன செய்யறாங்கன்னா இந்த கலரு இந்த மாதிரி இருக்கணும் அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு வந்து இன்னைக்கு பெரிய அளவில் இருக்குது. அப்படின்னா இன்னைக்கு நிறைய குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றது சவர்மா சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க நிறைய பேர் வந்து. அது மாதிரி வந்து பீஸா, பர்கரு, அப்புறம் எண்ணெயில் பொரிச்ச உணவு. இன்னைக்கு எண்ணெயில் பொரிச்ச உணவு அப்படிங்கிறது வந்து திருப்பி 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 எப்போ அந்த எண்ணெயை மாற்றுவாங்க அப்படிங்கிறது தெரியாத அளவில் தொடர்ந்து அந்த எண்ணெயே பயன்படுத்தி பயன்படுத்தி சுட்ட எண்ணெயே திருப்பி திருப்பி சுடுறதுனால பெரிய அளவில் இன்னைக்கு கேன்சர் கூட உருவாகும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து சில ஆய்வுகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி இன்னைக்கு வந்து உடனடியாக என்ன செய்யறதுன்னா உடம்பு இந்த வெயில் தாங்காமல் உடனே குளிர்ச்சி விட்டுரும். உடம்ப வந்து பயங்கரமாக குளிர்ச்சி ஊட்டக்கூடிய உணவுகளை வந்து சாப்பிட்றது. அது மாதிரி வந்து நம்ம ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது. இன்னைக்கு அதிகமாக விரும்பி குழந்தைங்க என்ன சாப்பிட்றது, நிறைய biryani, chicken biryani, chicken biryani, chicken 65, chicken அதுன்னு சொல்லி நிறைய அதிலே வந்து விதவிதமாக செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு சிக்கல் வந்து உண்டு பண்ணுது. அதில் உள்ள காரத்தன்மை, அதில் போடக்கூடிய கெமிக்கல், இதெல்லாம் வந்து அசிடிட்டியை உண்டு பண்ணுது. குழந்தைங்களுக்கு வந்து நிறைய வந்து ஒவ்வாமையை வந்து ஏற்படுத்துது. அதை இல்லாமல் வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் வந்துகிட்டு இருக்கு. இந்த உணவு பழக்கத்தினால என்ன சிக்கல் வந்துட்டு இருக்குன்னா, ஆண்கள் வந்து இன்னைக்கு பெண்கள் தன்மையை வந்து நிறைய பெண்கள் தன்மையாக மாறக்கூடிய சூழல் வந்து பார்க்க முடியுது. நிறைய இடங்கள்ல இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க ஆண்கள் வந்து பெண்கள் தன்மையை பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த எதிர்கால சமூகமே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியான வாழ்க்கைக்கு வந்து மோசமான சூழலை வந்து ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்க வேண்டியது. இப்போ என்னன்னா, இப்போ வந்து அமெரிக்காவில் பார்த்தோம்னா ஒரு கார உணவு, ஓவர் கார உணவு சாப்பிட்டு ஒரு குழந்தை இறந்துருக்குது. இப்போ அதே மாதிரி ஓவரா குளிர்ச்சி ஏற்படுத்தி ஒரு குழந்தை இறந்துருக்குது. நிறைய உதாரணங்கள் இருக்குது. இப்போ வந்து பெரிய ஆய்வுகள் சொல்லுது, இந்த மாதிரி இந்த மோசமான திருப்பி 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 பொரிச்ச உணவுகள் சாப்பிட்டாவே அது வந்து கேன்சர் உண்டு பண்ணும் அப்படிங்குது. இப்படி பலதரப்பட்ட சிக்கல்கள் இருக்கக்கூடிய சூழலில் நம்மளுக்கு நிறைய உணவுகள் இருக்குது. நம்ம இந்தியா மாதிரி நாடுகளில் இந்தியா போன்ற நல்ல ஒரு நல்ல உணவு இந்தியாவில் வந்து நம்ம வீடுகள்லேயே பாரம்பரியமாக தயாரித்து கொடுக்கக்கூடிய உணவு அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலையும் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய அளவில் செஞ்சு தருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் அதுக்கு மாறாதான் இன்னைக்கு வந்து குழந்தைகளை நம்ம வந்து பழக்கப்படுத்திருக்கோம். அந்த பழக்கப்படுத்தினுடைய விளைவு தான் இன்னைக்கு பெரிய குழந்தைகளுக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்குது. அந்த ஆபத்துலேருந்து விடுபடணும் அப்படின்னா என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா, இன்னைக்கு வந்து இந்த வெயில் காலத்தில் ரொம்ப முக்கியமானது நீர் மோர், கேப்பக்கூழ், கம்மங்கூழ், இந்த மாதிரியான உணவுகளை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாரம்பரிய அரிசியில் இருக்கக்கூடிய கஞ்சிகள் இன்னைக்கு வந்து இலுப்பப்பூ சம்பால கஞ்சி வச்சு குடிச்சோம்னா பெரிய குளிர்ச்சி இருக்குது. அதே மாதிரி வந்து ரத்தசாலி கஞ்சி, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, இந்த மாதிரி கஞ்சியாக கொடுக்கலாம் அவங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து. அதே மாதிரி கஞ்சியாக கொடுக்க மாட்டாங்கன்னா அது இனிப்பாக பாயாசமாக நம்ம வந்து நாட்டு வெல்லமோ கருப்பட்டியோ இந்த மாதிரி சர்க்கரை, நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தி இனிப்பு கஞ்சிகளை பயன்படுத்தி நம்ம வந்து அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு கொடுக்கலாம் வந்து. அது மாதிரி இந்த மோர் அப்படிங்கிறது சாதாரணமாக நீர் மோர் கொடுக்குறதே ஒரு நல்ல பானமாக கொடுத்து பழக்கப்படுத்தலாம். பானக்கம் தயாரித்து வீடுகளில் சின்ன சின்ன அளவில் பானக்கம் தயாரித்து குழந்தைகளுக்கு வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். பானக்கம் வந்து இந்த வெயிலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அருமருந்தாக பயன்படுத்தப்பட்டிருக்குது. அது மாதிரி எலுமிச்சை ஜூஸ் கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு வந்து. எலுமிச்சை ஜூஸ் வந்து அதிகமாக பயன்படுத்தி நம்ம வந்து கொடுக்கலாம் வந்து. அதாவது நிறைய தண்ணிகள் வந்து இந்த மாதிரி குடிக்கையில் வந்து ரொம்ப குழந்தைகளுடைய எழுத்துக்கும் நல்லா இருக்கும். இந்த நோய்வாய்ப்படுறதுல வந்து விடுபடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி என்ன செய்யலாம்னா இன்னைக்கு தின்பண்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய தின்பண்டங்கள் இருக்குது. பாரம்பரியமாக பொரி உருண்டை, கடலை மிட்டாய், சில சின்ன சின்ன லட்டு உருண்டைகள், அதாவது சில மாவு உருண்டைகள், மாவு உருண்டைகள்லாம் எளிதில் செரிக்கக்கூடியது. நாட்டு சர்க்கரை பயன்படுத்தி கொடுக்கையில் வந்து எளிதில் செரிக்கக்கூடிய மாவு உருண்டைகள், திணை உருண்டை கொடுக்கலாம், கேழ்வரகு உருண்டை கொடுக்கலாம், கம்பு உருண்டை கொடுக்கலாம், வரகு உருண்டை கொடுக்கலாம், சாமையில கொடுக்கலாம், அதே மாதிரி கருப்பு கவுனியில் கொடுக்கலாம், மாப்பிள்ளை சம்பால கொடுக்கலாம். இந்த மாதிரி உருண்டைகளாக நம்ம வந்து தயாரித்து குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி கொடுக்கலாம் வந்து எளிதாக சாப்பிடுவாங்க குழந்தைகள் வந்து. அதே மாதிரி விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வீடுகளில் திருப்பி திருப்பி மறு உருவாக்கம் எண்ணெய் இல்லாமல் வீடுகளில் திருப்பி திருப்பி அந்த எண்ணெய் சுட போகிறது இல்லை. அந்த மாதிரியான பலகாரங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். இன்றைக்கி அதிரசம் செஞ்சு கொடுக்கலாம், முறுக்கு கொடுக்கலாம், காராச்சி கொடுக்கலாம், மிக்சர் கொடுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து குழந்தைகளுக்கு எதிர்காலத்தில் நம்மளே சொந்தமாக தயாரித்து கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறோம் வந்து. அந்த மாதிரியெல்லாம் கொடுத்தோம்னா குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான உணவு வந்து குழந்தைகளுக்கு கிடைக்கும். அப்போ நம்ம வந்து என்ன செய்வோம், வெயில் காலத்துக்கு தகுந்த மாதிரி காரத்தன்மையை குறைச்சி நம்ம கொடுக்கலாம். ஆனால் காரம் வந்து வெறும் ஒரு பக்கம் பயங்கர ஹீட்டு, அதில் வந்து காரத்தையும் உள்ள பூசையில், அதுவும் காரம்னா கெமிக்கல் காரம். இன்னைக்கு இருக்கிறது எல்லாமே சாதாரணமான காரம் இல்லை, அது கெமிக்கலால் உருவாக்கப்படுற காரங்களாக இருக்குது. அந்த காரங்கள் வந்து ரொம்ப குழந்தைகளை வந்து பயங்கரமாக பாதிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அப்போ அதனால நம்ம என்ன செய்யலாம்னா இந்த மாதிரி காரம் நம்ம வீட்டிலேயே காரம் தயாரித்து கொடுக்கலாம். இந்த இல்லைன்னா நம்ம மாதிரி ஆர்கானிக் கடைகள் இன்னைக்கு நிறைய கிடைக்குது. இப்போ நம்ம மாதிரி இடங்கள்ல நம்மளாம் புதுக்கோட்டை ஆர்கானிக் ஃபார்ம் புரிஞ்சுக்க பண்ணிலாம் என்ன செய்யறோம்னா இந்த மாதிரியான உணவுகளை வந்து இன்னைக்கு நிறைய நல்ல உணவுகளை தர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உருவாக்குறோம். நல்ல உணவுகளை கொடுக்குறோம். அங்கேயே வந்து கம்பு தோசை, இந்த மாதிரி கம்பு தோசையாக கம்பம் தோசை மாவு தோசையாக கொடுக்கலாம். கம்பே வந்து இன்னைக்கு புட்டா கொடுக்கலாம். அதே வந்து இடியப்பமாக கொடுக்கலாம். இந்த மாதிரியான உணவுகளை வந்து கொடுத்து பழக்கப்படுத்துறது மூலமாக நம்ம எதிர்காலத்தில் இந்த எதிர்கால சந்ததியை வந்து ஒரு சிறந்த சந்ததியாக வளர்த்தெடுக்கிறதுக்கு நம்ம வந்து வெறுமனே கல்வி மட்டும் இல்லை, உணவு ரொம்ப முக்கியம். உணவு இருந்தால் தான் அது கல்வியை வந்து கொடுக்க முடியும். இப்போ அந்த அடிப்படையில் இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற உணவாக வந்து நம்ம என்ன செய்யணும்னா இந்த மாதிரியான பாரம்பரியமாக கிடைக்கக்கூடிய உணவு வகைகளை தேடி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கணும். அது மாதிரி நம்ம மாதிரி இடங்கள்ல நம்ம நிறைய அந்த மாதிரி உணவுகளை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி இடங்கள்லையும் வந்து வாங்கி வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். முறுக்கு, மிச்சர், காராச்சேவு, அதிரசம், அது மாதிரி கஞ்சி மாவு, சத்து மாவு, தோசை மாவு, இடியப்ப மாவு, இது மாதிரி புட்டு மாவு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம இருக்குது. கொழுக்கட்டை கொடுக்கலாம், பணியாரம் கொடுக்கலாம். அந்த மாதிரி நிறைய பணியார மாவு, அடை மாவு, நிறைய விஷயங்கள் நம்மகிட்ட வந்து பாரம்பரியமாக தயாரிக்கப்பட்ட உணவு நம்மகிட்ட இருக்குது. ஆனால் இது வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னா, புதுக்கோட்டையில் இன்னைக்கு வந்து என்னன்னா பெரியார் நகரில் கிடைக்குது, உழவர் சந்தையில் கிடைக்குது, கலெக்டர் ஆஃபீஸ் உள்ளுக்குள்ளே கிடைக்குது. அது மாதிரி செல்வா நகரில் நம்ம சிப்காட் பக்கத்தில் இருக்கிற செல்வா நகரில் அங்கேயே தான் தயாரிக்கிறோம், அங்கே கிடைக்குது. அதை இல்லாமல் இந்தியாவில் நம்ம 10 மாநிலங்களுக்கு நம்ம இங்கேருந்து என்ன செய்யறோம், 10 மாநிலங்களுக்கு அனுப்புகிறோம். அது இல்லாமல் சில பேர் வெளிநாடுகளுக்கும் வாங்கியும் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பெரிய அளவில் கிடைக்குது. நம்ம எல்லாம் வந்து ஆர்டர் பேஸில் நம்ம என்ன செய்யறோம்னா, நல்ல உணவை தயாரித்து அவங்களுக்கு வழங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறோம், வழங்கிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு வந்து நம்மளுடைய வெப்சைட்லேயே இருக்குது. ஃபோன் பண்ணி ஃபோன் மூலமாக நம்மளுக்கு வந்து ஆர்டர் போட்டும் நேரடியாக வாங்கி பெரிய அளவில் சாப்பிட்ற ஆட்கள் இருக்காங்க. வேறு வேறு மாநிலங்களில் பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு கூட இங்கேருந்து ஸ்நாக்ஸ் வாங்கி பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய ஆட்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு பெரிய அளவில் வேகமாக கூடிக்கிட்டு வருது. இந்த வீணாக போன கேக்கு அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து மாறி இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வாங்கி பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய ஆட்களுடைய எண்ணிக்கை வந்து பெரிய அளவில் இன்னைக்கு கூடிக்கிட்டு வருது அப்படின்னு சொல்ல முடியும். என்னுடைய பேர் ஆதப்பன், புதுக்கோட்டை இயற்கை விவசாய உற்பத்தியாளர் நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குநராக இருக்கேன்.